I for you YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மகேஸ்வரி. 2023 முக்கிய நிகழ்வுகள் பகுதியில் பொருளாதாரம், குளிர்கால கூட்டத்தொடர், புதிய நியமனங்கள் பற்றி இதில் படிக்கலாம். பொருளாதாரம். இணைய செயலி வழியிலான பணப்பரிமாற்றத்துக்கான உரிமம் பாரத் பே செயலிக்கு வழங்கப்பட்டது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஐந்தாவது முறையாக நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்தார். பசுமை பத்திரங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை செபி வெளியிட்டது. நாணயங்களை வெளியிடும் இயந்திரங்களை நிறுவுவதற்கான திட்டத்தை ரிசர்வ் வங்கி தொடங்கி வைத்தது. பெங்களூருவில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் $1 பில்லியன் முதலீடு செய்தது. சூரிய சக்தி கழகம் மினி ரத்னா அந்தஸ்தை பெற்றது. தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளுக்கு லாபம் ஈட்டிய, ஒரு ஆண்டிலேனும் ரூபாய் 30 கோடிக்கு மேல் வரிக்கு முந்தைய லாபம் ஈட்டிய மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இந்த அந்தஸ்து வழங்கப்படுகிறது. 2023 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ரூபாய் 2000 நோட்டுகள் புழக்கத்திலிருந்து நீக்கப்படும் என இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்தது. நடப்பு கணக்குகள் தொடர்பான விதிகளை முறையாக பின்பற்றாததற்காக சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிக்கு மத்திய ரிசர்வ் வங்கி ரூபாய் 84.5 லட்சம் அபராதம் விதித்தது. செயல்படா சொத்துகளாக வரையறுக்கப்பட்ட கடன்களை ஒரே தவணையில் அடைப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. வருமான வரித்துறை வரி செலுத்துவோருக்கான AIS செயலியை தொடங்கியது. மத்திய ரிசர்வ் வங்கிக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே உள்நாட்டு நாணயங்களில் வணிகம் செய்து கொள்வதற்கான ஒப்பந்தம் நிறைவேறியது. டால் ஏரியில் அமேசான் நிறுவனம் மிதக்கும் கடையை தொடங்கியது. கச்சா எண்ணெய் மீதான விண்ட்ஃபால் வரியை இந்தியா அதிகரித்தது. வழக்கத்தை விட அதிகமான லாபம் ஈட்டும் துறைகளுக்கு இந்த வரி விதிக்கப்படும். வெங்காய ஏற்றுமதி மீது 40% வரியை விதித்தது இந்திய அரசு. குளிர்கால கூட்டத்தொடர் 2023 டிசம்பர் 4இல் தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 21இல் முடிக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப லஞ்சம் வாங்கிய புகாரில் திரிணாமுல் காங்கிரஸ் MP Mahua Moitra December 8 அன்று தகுதியிழப்பு செய்யப்பட்டார். 2001 நாடாளுமன்ற தாக்குதல் சம்பவத்தின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்ட டிசம்பர் 13ஆம் தேதியன்று பார்வையாளர் மாடத்திலிருந்து நாடாளுமன்ற அவைக்குள் நுழைந்த இருவர் வண்ணப் புகையை வீசினர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 6 பேரும் கைது செய்யப்பட்டனர். இந்த அத்துமீறல் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா விளக்கமளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்ட 146 எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா மசோதாக்கள் எதிர்ப்பு இல்லாமல் நிறைவேற்றப்பட்டன. இந்திய தண்டனைச் சட்டம், குற்றவியல் நடைமுறைச் சட்டம், தடயவியல் சட்டம் ஆகிய காலனிய கால சட்டங்களுக்கு மாற்றாக புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அரசு தெரிவித்தது. ஆனால் புதிய சட்டங்களில் மிகச் சிறிய அளவிலேயே மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. தலைமை தேர்தல் ஆணையர், பிற தேர்தல் ஆணையர்கள் நியமன மசோதா நிறைவேறியது. இதன் மூலம் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு மாற்றாக பிரதமர் பரிந்துரைக்கும் அமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவரும் இடம்பெறுவர் என்னும் மாற்றம் அமலாகிறது. புதிய நியமனங்கள். ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan, Nagaland ஆளுநர் இல. கணேசன், நிதி ஆயோக் தலைமை நிர்வாக அதிகாரி PVR Subramaniam IAS, தேசிய தூய்மைப் பணி ஆணையத்தின் தலைவர் மா. வெங்கடேசன், தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு, மதுரை எய்ம்ஸ் தலைவர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மருத்துவர் பிரசாந்த் லவானியா, தென் பிராந்திய CRPF IG Charu Sinha, தலைமை கணக்கு தணிக்கையாளர் SS Dubey, Siddhartha Mohanty LIC தலைமைச் செயலதிகாரி, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனின் தலைவர் மனோஜ் சோனி, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையர் பிரவீன் குமார் ஸ்ரீவாஸ்தவா, மத்திய சட்ட இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், ரா புதிய தலைவர் ரவி சின்ஹா IPS, railway வாரியத்தின் தலைவர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி ஜெயா வர்மா, இந்திய திரைப்பட தொலைக்காட்சி நிறுவனத்தின் தலைவர் நடிகர் ஆர். மாதவன், இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் 2023-24 ஆண்டுக்கான தலைவராக அனிஷ் ஷா தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமானதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.